சூப்பராக இருக்கும் மாடல். ரேட் வந்து எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ். பாருங்க, எயிட்டி ருபீஸில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. காம்போ பேக்கிங் இருக்கும். எட்டு பீஸோட காம்போ பேக்கிங் இருக்கும். எட்டு பீஸ் இப்படி நீங்கள் செட்டாக தான் வாங்கணும். ம் சூப்பராக இருக்கும் மாடல் பாருங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ல பாருங்க, அம்பரேலா கட்டில் சூப்பராக இருக்கும். டாப்ஸ், பேண்ட்டு, ஷார்ட். ரேட் வந்து டூ எயிட்டி ஃபைவ். வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி என்டர்பிரைஸ்லேருந்து பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Juttu Eswaran line, Navabathkhana Street, Madurai. Madurai வந்தால் நீங்கள் விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூண்லேயே ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் எக்கம ஷோரூம் சந்து வரும். இதே சந்தில் நீங்கள் ஒரு நாலஞ்சு கடை தள்ளி வந்தால் கார்னர்லேயே நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி என்டர்பிரைஸ், ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். இன்னைக்கு நம்ம வீடியோ போட்டுற வீடியோ கலெக்ஷன் வந்து என்டர்பிரைஸில் வந்து டாப்ஸ் கலெக்ஷன் காட்டுறேன். நீங்கள் வீடியோ பாருங்கள். நியூ நியூ கலெக்ஷன் காட்டுறேன். தீபாவளி ஆஃபர் கலெக்ஷன் ஃபுல் காட்டுறேன். நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குற ஐட்டம் வந்து காட்டனில், இண்டோ காட்டனில் சூப்பராக இருக்கும் மாடல். ரேட் வந்து எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ். பாருங்கள், எயிட்டி ருபீஸில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. காம்போ பேக்கிங் இருக்கும். எட்டு பீஸோட காம்போ பேக்கிங் இருக்கும். எட்டு பீஸ் இப்படி நீங்கள் செட்டாக தான் வாங்கணும். இதில் ரெண்டு கூடங்க தர மாட்டாங்க. செட் டு செட்டு தான் வரும். டாப்ஸில் வந்து செட் செட்டை தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு கட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். டாப்ஸில் சிங்கிள் கட்டு கூட வாங்கலாம். பட் செட் டு செட்டு தான் வாங்கணும். ரேட் வந்து எண்பது ரூபா, எட்டு பீஸ் பேக்கிங் இருக்கும். பாருங்கள், கலர் கலர் சூப்பர் சூப்பராக இருக்கும். காம்போ பேக்கிங் எட்டு பீஸ் சார் பேக்கிங்.
எத்தனை பீஸ் அது? எட்டு பீஸா?
ம் மிசா மிசா பிராண்டட் கலெக்ஷன், அம்பரேலால ரியான் குவாலிட்டியில் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ல பாருங்கள், அம்பரேலா கட்டில் சூப்பராக இருக்கும். ரேட் வந்து one fifty five only for. இதில் வந்து மூணு பீஸ் பேக்கிங் தான் இருக்கும். மூணு பீஸ் பேக்கிங். ரேட் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். இப்போ நீங்கள் பார்க்குற வந்து டாப்ஸில் வந்து குஷ்பு கலெக்ஷன். இதில் வந்து நாலு பீஸ் பேக்கிங் இருக்கும். ரெண்டு சைஸ் வரும். ரேட் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அம்பரேலால பாருங்கள், ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. லேண்ட் டைம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஒன் செவன்ட்டி ஃபைவ். அம்பரேலால நாலு பீஸ் பேக்கிங், இருபது டிசைன் கிடைக்கும். இது டுவெண்ட்டி டிசைன். ரேட் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஒன் செவன்ட்டி ஃபைவ். இது வந்து காட்டன், சில்க் காட்டனில் புட்டிக் கலெக்ஷன். ம் சூப்பராக இருக்கும் மாடல் பாருங்கள். புட்டிக் கலெக்ஷனில் எவ்வளோ சூப்பராக இருக்கு. ரேட் வந்து இரநூத்தி நாற்பது, டூ ஃபார்ட்டி. காட்டன், சில்க் காட்டனில் புட்டிக் கலெக்ஷன் வித் லைனிங்கோட பாருங்க, லைனிங் கூட இருக்கு உள்ள. ரேட் வந்து இரநூத்தி நாற்பது. இது வந்து டிசைன் வந்து நாலு ஒரு டிசைன், கலர் வந்து நாலு கலர் வரும் மேட்சிங். ரேட் வந்து இரநூத்தி நாற்பது. ஓப்பன் டாப்ஸில் வந்து சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு கலெக்ஷன்.
நெக்ஸ்ட் மாடல் பார்ப்போம். காம்போ கலெக்ஷன் பார்ப்போம். நம்ம காம்போ கலெக்ஷனில் சூப்பராக இருக்கும். மூணு சைஸ் இருக்கு. இது வந்து ரியான் ஃபேப்ரிக்கில் வந்து மூணு சைஸில் சூப்பர் கலெக்ஷன், காம்போ கலெக்ஷன் பாருங்க. கலர் சார்ட் பாருங்க, சூப்பராக இருக்கு. ரேட் வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, த்ரீ எயிட்டி ஃபைவ்ல பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஞாயிறு கட்டில் வந்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஓஹோ, வரக்கு பார்த்தீங்களா? ஃபுல் லாங் டாப் பாருங்க. வர கரக் சூப்பராக இருக்கு. கீழே காயிலே இருக்கு work, super design, embroidering work, தாத்தா work, super collection.
embroidering. இதில் கலர் வந்து எத்தனை இருக்குது?
கலர் எட்டு கலர் வருது இது.
இதெல்லாம் அப்படி எட்டு செட்டு அப்படியே தான் எடுத்துக்கணும் எல்லாமே.
ஆமாம் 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 ஆறு ஆறு சாரி சிக்ஸ் கலர் வருது.
Six colour.
Six colour வருது. நீங்கள் இது சிக்ஸ் பீஸ் கண்டிப்பாக வாங்கிட்டு தான் ஆகணும். இதில் ஜி நாலு பிடிச்சிருக்கேன், ரெண்டு வேண்டாம் இல்லை, செட்டு செட்டு தான் வரும். இப்போ பாருங்க, cotton collection churidar with pant with tops with shawl. Rate வந்து டூ எயிட்டி ஃபைவ். ரெண்டு சைஸ் இருக்கும், எல் எக்ஸ்எல். கலர் வந்து நாலு நாலு பீஸ் பேக்கிங் இருக்கும். ரேட் வந்து டூ எயிட்டி ஃபைவ். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. டாப்ஸ், பேண்ட்டு, ஷால். ரேட் வந்து two eighty five. Super collection இருக்கும் காட்டனில். செட் டு செட் பேக்கிங் இருக்கும், நாலு நாலு பீஸ் பேக்கிங் இருக்கும். செட் டு செட்டு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். சுப்லக்ஷ்மியில் வந்து நாலு பீஸ் கூட வாங்கலாம்.
கடைக்கு வந்தால் நாலு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம்.
இது ஃபோர் பீஸ் பேக்கிங் இருந்தால் ஃபோர் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா, ஃபைவ் தௌசண்ட். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து பிராண்டட் கலெக்ஷன், ரூஹி பிராண்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். நாலு கலர் இருக்கும், ரெண்டு சைஸ் இருக்கும், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ரேட் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது சுடிதார். இது churidar, fancy churidar, umbrella foil print, rayon quality சூப்பராக இருக்கும்.
Fancy churidar.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு அம்பர்லா பாருங்க. வித் சால் இருக்கு, வித் பேண்ட் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதை ரேட் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்ல பாருங்க. கலெக்ஷன் அழகாக இருக்கும் பாரு பாருங்களா.
ஷாலும் ஃபங்க்ஷன்.
ம் இங்க பாருங்க, இது மாதிரி இருக்கும் ஃபோட்டோ இருக்கு. ரேட் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ், ரெண்டு சைஸ்.
ஈவெண்ட்டுக்கு போட்டு போகலாம்.
ம்
ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகலாம், சூப்பராக இருக்குது கலெக்ஷன். இப்போ பாருங்க, நம்மக்கிட்ட வந்து சுடிதார் காட்டுறீங்க வாங்கிச்சு. சுடிதாரில் வந்து காட்டன் சுடி சுடிதார் தரேன். காட்டன் சுடிதார் சூப்பராக இருக்கும் பாருங்க. ரேட் வந்து ஆஃபர் ரேட் தரேன், ஆஃபர் கலெக்ஷன். பாருங்க கேட்லாக் பாருங்க, With tops, with lining, with lining, with tops, with pant, with cotton shawl, cotton churidar with லைனிங்கோட two eighty. Deepavali மட்டும் சுப்லக்ஷ்மி சேனல் பார்த்து வர ஆளுக்கு two eighty only for combo packing இருக்கும். டிசைன் டிசைன் சூப்பர் சூப்பராக இருக்கும். இதில் சூப்பர் சூப்பர் பேக்கிங் வரும். டெய்லி பண்டல் உடச்சிட்டு இருக்கும். டெய்லி சேல்ஸ் இருக்கு. ரேட் வந்து தீபாவளிக்கு மட்டும் ஆஃபர். நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணும் இங்கே சுப்லக்ஷ்மியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். சுப்லக்ஷ்மியில் காட்டன் சுடிதார் நீங்கள் அஞ்சு பீஸ் கூட வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ரேட் வந்து இரநூத்தி எண்பதுல இருக்கு, முந்நூற்றம்பதுல இருக்கு, நானூற்றம்பது. பிராண்டட் பிராண்டட் கலெக்ஷன் இருக்கும். டூ எயிட்டியில் நான் சுடிதார் ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் சுப்லக்ஷ்மியில் வந்து நீங்கள் எவ்வளோ அஞ்சு பீஸ் கூட நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். வித் லைனிங்கோடு இருக்க. ரேட் வந்து two eighty only for. Full stock இருக்கு. காம்போ இருக்கும், காம்போ காம்போ இருக்கும். நீங்கள் காம்போ வேணும், காம்போ கூட வாங்கலாம். மூணு சைஸ் இருக்கும். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரும். ரேட் வந்து ஓன்லி ஃபார் டூ எயிட்டி.